Spiderman Spiderman.
Petrol போடாமையே காசு வாங்கினாங்க. கூட்டம் இன்னைக்கு சண்டே எதுவுமே வந்து மாட்டிட்டோம்.
அழு அழுன்னு அழுதுருச்சு.
வண்டி எப்போ மூடிட்டாங்களா?
Hi friends, welcome back to rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து நான் சண்டே மார்னிங்லேருந்து எடுக்க ஆரம்பிச்சேங்க. இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்து போக போகிறோம். அது எங்கே அப்படின்றத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க vlog continue பண்ணி பார்ப்போம்.
எங்க போதுமா?
இன்னைக்கு வந்து அன்னையிலிருந்து கேட்டுக்கிட்டு இருந்தான்.
ஸ்பைடர்மேன் ஸ்பைடர்மேன் ஸ்பைடர்மேன்ட்டு.
ஸ்பைடர்மேன் மாதிரி நாறு.
இந்த மாட்டம் ஸ்பைடர்மேன் வேணும்னா மயிலணி கிட்ஸ் வரலாம் வாங்கிக்கோங்க.
எந்திரிங்க மேல தவசிவ.
இது மாட்டம் ட்ரெஸ்ஸே போடாமல் இருந்தால் இப்படி தான் இருக்கணும்.
அது ஃபர்ஸ்ட் கட்டு போடும் அழகா பாவம்.
ஸ்கர்ட்டு போடுவியா?
சாட்டர்டே ஈவினிங்கே வந்து போய் ராஜாத்தி அவங்க வீட்டில் வந்து நம்மளோட காரை வந்து நிப்பாட்டிட்டு அவங்களோட ஈக்கோ காரை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எதுக்காண்டி அப்படின்னா, நாங்கள் வந்து இன்றைக்கி காலையிலே வந்து வெள்ளனா பாண்டி கோயில் வந்து கிளம்புறோங்க. மதுரை பாண்டி கோயிலுக்கு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி போனது. சரி, அதுக்கப்புறம் டைமே இல்லை. சரி இன்றைக்கி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி சண்டே எதுவுமா வந்து காலையிலேயே கிளம்பிட்டோம். யாரெல்லாம் போகிறோம் அப்படின்னா, நான், அம்மா, அப்பா, அத்தை, மணி, பிள்ளைங்க மட்டும்தான். மாமா வந்து வரல. மாமா மேக்ஸிமம் எங்கேயுமே இந்த மாதிரிலாம் வந்துக்க மாட்டார். அதனால் மாமா வரல, நாங்கள் மட்டும் போக போகிறோம். காலையில் வெள்ளனா வந்து ஒரு 6 மணிக்கெல்லாம் கிளம்பணும் அப்படின்னு சொல்லி தாங்க வந்து பிளான் பண்ணோம். நாங்களும் வந்து ஒரு 4:30க்கெலாம் எழுந்திரிச்சிட்டேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சமைச்சு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இட்லி சுட்டது கூட வந்து அத்தை வந்து சாம்பார் வச்சுருந்தாங்க. இட்லி மட்டும் நான் எடுத்து ஊற்றி எடுத்துகிட்டு கிளம்புறோம். ஏன்னா அங்கே இன்றைக்கி சண்டே எதுவுமா கொஞ்சம் கூட்டமாக இருக்கும், கொஞ்சம் போய் நம்ம இடம் போடணும் அப்படின்றதுக்காண்டி தான் கொஞ்சம் வெள்ளனாவே கிளம்புறது. அப்படின்னு நாங்கள் கிளம்புறதுக்கு டைம் வந்து ஒரு 7 o'clock ஆயிடுச்சு.
போயிட்டு இருக்கோம்.
பாண்டி கோயிலுக்கு.
அது என்ன சொன்னா ரித்வின்னு பாண்டியத்த கோயிலுன்னா.
பாண்டியத்த கோயிலுக்கு போறோம். அத்தை உன் கோயிலுக்கு நீ வரலையா? அத்தை நீ உன் கோயிலுக்கு வரலையா அப்படின்னு ராத்திரி கேட்டேன் அவன்.
யாரு அவனா?
நான் நீங்க போயிட்டு வாங்க சாமி, இன்னொரு நாளைக்கு நான் வர்றேன், அத்தைக்கு வேலை இருக்குது அப்படின்னு அவங்க அத்தை சொல்லுது. பறந்துச்சுடா அத்தை. 3 அத்தையும்
3 அத்தை வேணும்னு சொல்லி வேண்டுச்சா?
அம்மா முப்பேர் வைக்கணும்னு தானே வேண்டுனது.
அதனால 3 அத்தைகளா?
ஓ, தர்மத்துக்கு
பெட்ரோல் போட்டாங்களா?
பெட்ரோல் போடாமையே காசு வாங்கினாங்க.
தம்பி மண்டைய அம்மா அப்பாவுக்கு மறைக்க போதும்.
ரித்வின் வந்து பின்னாடி சீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதனால் இவ்வளோ நானும் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் அவனை வம்புழுக்கிறதுக்காக போகணுன்னு சொல்லிட்டு இருந்தா. வேணாம் பாப்பா, இங்கே உட்காரு பாப்பா, அது இதுன்னு சமாளிச்சுட்டு ரோட்டில் யானை வருது புலி வருதுன்னு சொன்னால் கூட இல்லை நான் அங்கே தான் போவேன் எங்கள் அண்ணங்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஜம்ப் பண்ண போகிறா. சரி விடுமா நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொன்னான். அதனால் வந்து சரின்னு சொல்லி தான் அனுப்பி விட்டேன். வம்புழுத்தானா சொல்லு தம்பி நான் தூக்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை அவ அமைதியாக உட்காந்துட்டு வரா. காலையில் வெள்ளனாவே பிள்ளைங்களை எழுப்பி விட்டனால ரித்வினுக்கு வந்து கொஞ்சம் தூக்கம் வர மாதிரி ஆயிடுச்சு.
மகிழினிக்குமே தூக்கம் வருது. ஆனாலும் தூங்காமல் அவன் கூட அப்படியே உட்காந்துட்டு அமைதியாக வரேன் அப்படின்ற மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கா.
ஒரு அந்த போல உட்காந்துதான் இருக்குது.
அது உன் கூட உட்காந்துட்டு வரணும்னு ஆசைப்படுது. மகியம்மா இங்க பாரு, திரும்ப பிள்ளைங்கிட்ட.
பாண்டி கோயிலுக்கு வந்தாச்சு. கூட்டம் அங்கேருந்து இங்கேருந்து அலமோதுது.
பஸ்ஸெல்லாம் வெளியவே நிக்குது.
கேட்டுக்கோமா இது யார்ட்டையாவது.
என்ன வெளியே?
இல்ல அங்க நின்னு போ.
ஏ இது மண்டபம் பிடிச்சிருப்பாங்களாட்டம்.
அப்புறம் போய் திரும்பி அங்கே இதுக்கு போய் தான் வரணும். ஒரு வாரத்தை மண்டபம் பூச்சி தெரியுது.
வந்ததுலேருந்து வீடியோ கூட எடுக்க முடியலங்க. இடம் பிடிக்கிறது ஒரு பெரிய பாடாயிருச்சு. சரியான கூட்டம். இன்னைக்கு சண்டே எதுவுமே வந்து மாட்டிட்டோம். சுற்றி சுற்றி வண்டி. மணி வந்து வேற ஒரு பக்கம் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போனவர் நாங்கள் இங்கே பார்த்து செட் பண்ணிட்டோம். எங்கே பிடிச்சாலும் 500 ரூபா தான். ஸோ இது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
சிம்பிளாக வந்து ஒரு பொங்கல் வச்சு ஒரு சேவலை இருக்கிறதுக்கு தாங்க வந்து வந்திருக்கோம். காலையில் கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் வெள்ளனா வந்திருந்தா நம்ம கொஞ்சம் முன்னாடியே வந்து ஒரு இடம் பிடிச்சிருக்கலாம். நாங்கள் கோயில்கிட்ட ரீச் ஆகலே டைம் வந்து ஒரு 8:30 ஆயிருச்சுங்க. க்ரௌடு அப்போயே பயங்கரமாக இருந்துச்சு. மணி வந்து 2 இடத்துல வந்து பார்த்துருந்தாரு. இன்னொரு இடத்துல வந்து செட்டு எதுவுமே இல்லை, மரம் மட்டும்தான். அதுக்கே வந்து ஒரு 500 ரூபாய் என்னமோ சொல்லியிருந்தாங்க. இப்போ நாங்கள் இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா பிடிச்சிருக்கிறது நல்லா தகர மாதிரி பந்தெல்லாம் போட்டிருக்காங்க. இதுக்கும் 500 ரூபா. ஸோ இங்கேயே வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கார் எடுத்துகிட்டு வர வரைக்கும் வந்து அதே இடத்துல நின்று இங்கே நான் வந்து கார் பார்க்கிங் இங்கே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இடம் பிடிச்சி உட்காந்துருந்தோம். சேம் காருக்குள்ளே இருக்க திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு காலையில் சாப்பிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ளே போய் பொங்கல் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான்.
அதுதான் இடம். கீழே பார்த்து போ, சூட்டுற போகுது.
பாண்டி அக்கா, அவங்க டீச்சர் அக்கா, அவங்க ராஜாத்தி அக்கா இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து வரலை. அவங்களுக்கு இன்றைக்கின்னு பார்த்து வேறு ஏதோ ஒரு வந்து வெளி வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஈரோட்லேருந்து பாண்டியக்கா வந்து வரேன்னாங்க. அதுக்குள்ளே அந்த அண்ணா வந்து ஏதோ கோயிலுக்கு போயிட்டு வந்தனால வந்து கொஞ்சம் ரொம்ப டயர்டாக இருக்குது. ஸோ நாங்கள் வரல, நீங்கள் இன்னொரு நாள் போய்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் மட்டும்தான் அப்படின்றனால ரொம்ப திங்ஸ் எடுத்துகிட்டு வரல. அங்கேயே பக்கத்துலேயே சிக்கன் இதெல்லாமே விற்றுட்டு இருந்தாங்க. அவங்க எல்லோரும் வர மாதிரி இருந்துச்சுன்னா சேவலை எடுத்துகிட்டு நம்ம பத்தாததுக்கு சிக்கன் எடுத்துக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். பட் நாம் மட்டும்தான் அப்படின்றனால வந்து சேவல் மட்டும் அறுத்துக்கிட்டு நம்ம நார்மலாக வந்து பொங்கல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சின்னதாக ஒரு இடம் வந்து பிடிச்சிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துக்கு ஒவ்வொரு மாதிரி ரேட் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வந்து இப்போ கெடாலாம் பிடிச்சிட்டு போகிறோம் அப்படின்னம்னா ஒரு கெடாவுக்கு 1000 ரூபாய். அதுக்கு தகுந்த திங்க ஆளுகள்லாம் வருவாங்கல்ல, ஸோ வந்து அதுக்கு தகுந்த இடத்த வந்து காட்டுறாங்க. இந்த மாதிரி கோழி இருக்கிறது இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா சின்ன பிளேஸாக காட்டி இதுக்கு வந்து 500 ருபீஸு அப்படின்ற மாதிரி அந்த இடத்துக்கு வந்து சொல்லிகிட்ருக்காங்க.
ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மாதிரிலாம் வந்து நிறையா காலி இடமா தாங்க இருக்கும். அந்த உள்ள என்ட்ரன்ஸ் வந்து பொம்மை கடை வேறு வச்சு விற்கிறாங்களா, பிள்ளைங்க உள்ளே வரையிலே பார்த்துட்டாங்க. எனக்கு ஏதாச்சும் பொம்மை வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. வாங்கி கொடுத்துட்டோம் அப்படின்னா அமைதியாக உட்காந்து விளாண்டுட்டு இருப்பாங்க. இல்லாட்டி கொஞ்சம் நொய் நொயின்ட்டு பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்படின்றனால அங்கனையே இருந்த பொம்மை கடையில் போய் ரித்வினும் மகிழனிக்கு வந்து என்ன வேணுமோ வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் விட்டோம். ரித்வின் வந்து போனோடனே ஒரு சின்னதாக ஒரு டிராக்டர் மாதிரி இருந்துச்சு, அதை மட்டும் எடுத்துக்கிட்டான். மகிழினி வந்து ஒரு ஃபோன் மாதிரி இருந்ததை வந்து எடுத்துக்கிட்டாங்க. ரித்வின் கிட்ட இப்போ வர வர வந்து கொஞ்சம் சேஞ்சஸ்லாம் வந்து தெரியுதுங்க. பெருசாக வந்து அடம் பிடிச்சிக்க மாட்டேங்கிறான். வேணும் அப்படின்னா அதை மட்டும் வாங்கிட்டு ஆஃப் ஆகிக்கிறான். அதை மட்டும் வச்சு விளாண்டுக்கிட்டு நம்மளை பெருசாக டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கான். இப்போ பட் வந்து மகிழினி தான் வந்து கொஞ்சம் டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கா அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த நொய் நொய் நொய்னு அழுதுகிட்டே பிடிவாதத்தனம் பண்ணிக்கிட்டே இருக்கா. அது என்ன சிறுக சிறுக மாறுமா என்னன்றதான் தெரியல. பொங்கல் பார்த்திங்க அப்படின்னா கோயிலுக்குள்ளே தான் போய் வைப்பாங்க. பட் வந்து கோயிலுக்குள்ளே சரியான க்ரௌடு அப்படின்றனால எங்களுக்கு பக்கத்தில் இருந்தவங்க பார்த்திங்கன்னா கோயிலில் போய் பார்த்துட்டு வந்துட்டு இங்கேயே வந்து வச்சு எடுத்துகிட்டு போயிருக்காங்க போல். அதனால் மேக்ஸிமம் அங்கே பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே அங்கே இருக்க இடத்துலையே வந்து பொங்கலை வச்சு எடுத்துகிட்டு போனாங்க. இதுவும் கோயிலுக்கு பக்கத்திலான இடம் தானே அப்படின்றனால வந்து சரி எல்லாம் அவங்கவுங்க அங்கங்கே வச்சு எடுத்துகிட்டு போனாங்க.
கூப்பிடு. ஹலோ கிச்சா, ஹலோ கிச்சா, ஆ கிச்சா வர்றேன்னு சொன்னானா? ஆ இருக்கு, அவங்களுக்கு போன். என்கிட்ட போனதை நீங்க பிச்சுட்டீங்க.
ஒவ்வொரு தகரா செட்டெல்லாம் போட்டு வந்து அடக்கியிருக்காங்க. இந்த இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 2000 அப்படி இப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. கெடா வெட்டி அன்னாரத்துக்கே வந்து சமையல் வேலை போகிறவங்களும் பாதி பேர் இருந்தாங்க. ஏன்னா அவ்வளோ கூட்டங்க. இன்றைக்கி என்னன்னே தெரியல. சண்டே அதுமாவா இல்லை ஆடி மாதம் அப்படின்றனாலயா என்னன்னே தெரியல. பயங்கர கூட்டம். பார்த்தீங்க ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 150 200 கெடாவே இருக்கும். சண்டே அதுமா வெட்டியிருந்தது. அது இல்லாமல் கோழி இந்த மாதிரிலாம் வாங்கியிருப்பாங்கல்ல, எவ்வளோ கூட்டம். நாங்கள் கரெக்டாக காலையில் பிரேக்ஃபாஸ்ட் அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு கோயிலுக்குள்ளே வரையிலே டைம் வந்து ஒரு 11 மணி இருக்கும். நான் இந்த கோயிலுக்கு எப்போ வந்தேன் அப்படின்னா ரித்வினுக்கு முன்னாடி வந்து நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன், அபார்ஷன் ஆன டைமு. மேக்ஸிமம் வந்து இங்கே அந்த மாதிரிலாம் வந்து குழந்தைக்காண்டி வேண்டி வரவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நான் வந்துட்டு வந்தோம். நெக்ஸ்ட் ஒரு 2 மந்த்தில் வந்து தம்பி நான் கன்சீவ் ஆனேன். ஆனால் நாங்கள் இப்போ வந்து அதுக்காண்டியும் வரல, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சரி சும்மா ஒன்ஸ் வந்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணிட்டு வந்தோம். உள்ளே பெருசாக வீடியோவும் எடுக்க முடியல, அவ்வளோ கூட்டம். லைனில் நின்று சாமி பார்த்துருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக 4 மணி ஆயிருக்குங்க. அவ்வளோ கூட்டம். டிக்கெட் கவுண்டர்லேயும் ஃபுல் கூட்டம். நார்மல் டிக்கெட் இல்லாமல் இருக்கவங்களதுலேயும் பயங்கர கூட்டம். நாங்கள் வந்து முன்னாடி அந்த மணியெல்லாம் கட்டி தொங்க விட்டுருப்பாங்க அவங்கவுங்க வேண்டுதல் வச்சு. அந்த இடத்துல வந்து தேங்காய் வாழைப்பழம் வந்து அத்தை வந்து உடச்சி வச்சு அப்படியே சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ வந்து அதனால் சாமியை கும்பிட்டு படக்குன்னு வந்து ஒரு இடத்துல வந்து உட்காந்துட்டேன். எனக்கு ரொம்ப டயர்டாகி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் என்ன பண்ணேன் அப்படின்றதே தெரியாத மாதிரி இருந்துச்சு. சாமியை கும்பிட்டுட்டு டக்குன்னு வந்து வெளியே வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துக்கிட்டோம். கோழி வந்து அறுத்துட்டு அங்கேயே வந்து க்ளீன் பண்ணி தரதுக்கும் கோயிலுக்குள்ளே ஆள் இருந்தாங்க. அத்தை அவங்க கிட்ட கொடுத்து அப்படியே வந்து க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. வந்தோடனே அடுத்து எங்க வந்து எங்களோட சமையல் ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
அம்மாவுக்கு எப்படி சாமி வந்துச்சு? ரித்வினே, அம்மாவுக்கு எப்படி சாமி வந்துச்சு? மீனாக்கு சாமி வந்துருச்சு. அழு அழுன்னு அழுதுருச்சு. சாமியே பார்க்க முடியலைங்க வந்து. அதனால் இனிமேல் ஞாயிற்றுக்கிழமை எங்கேயுமே நாங்கள் கோயிலுக்கு வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டோம். இனிமேல் வந்தால் திங்கள் டு வெள்ளி இந்த கிழமை மட்டும் தான் நாங்கள் வருவோம். ஏமாப்பா? ம்,
இந்த கிழமை தான் கோழி அடிப்போம்.
கோழி இருப்பீங்களா? பார்ப்போம், 4 மணி போல் போய் பார்க்கலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். அப்பயும் கூட்டமாக இருந்துச்சுன்னா சாமியை வெளியே வச்சு கும்பிட்டோம். பார்ப்போம்.
போதும். ஆமா.
சாப்பிட்டு முடிச்சுட்டு ரித்வின் வந்து நல்லா தூங்கிட்டாங்க. அந்த கேப்பில் வந்து சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி போனோம். பட் வந்து க்ரௌடு கொஞ்சம் குறைஞ்சிருந்துச்சி. ஆனாலும் நாங்கள் லைனில் நின்று சாமி கும்பிடல. லைனில் நின்று கும்பிட்டோம் அப்படின்னா சாமி பக்கத்தில் வரைக்கும் போயிட்டு வரலாம். ஆனால் அதுக்கு நின்னோம் அப்படின்னா கண்டிப்பாக இன்னொரு 1.5 ஹவர்ஸ் ஆயிரும் அப்படின்றனால நாங்கள் கும்பிடாம இருந்தோம். அம்மா திரும்பி என்னை கூட்டிகிட்டு போங்களே அப்படின்னாங்க. அம்மா கூட்டிகிட்டு போகையில் அம்மா வந்து அங்கே இருந்தவங்ககிட்ட என்னால் நிற்க முடியாதுப்பா அப்படின்னு சொன்னோன்னா, அப்போதைக்கு மேஜராக கூட்டம் இல்லைன்றனால சைடில் வந்து சரி வாங்கம்மா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து கூட்டிகிட்டு போய் உள்ள அம்மாவும் ரித்வின் மட்டும்தான் சாமி பக்கத்தில் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தாங்க. வர வழியில் எனக்கு கொஞ்சம் ரொம்ப டயர்டாகி தலைவலி எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. எப்படா வீட்டுக்கு போவோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. போய் ஒரு டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்களும் வந்து ஒரு பேக்கரிக்கு வந்துட்டோம். உள்ளே வந்து வீடியோஸ் வந்து மேக்ஸிமம் வந்து கவர் பண்ண முடியாமல் போனதுக்கு ரீசனும் நான் தான். வீடியோ எடுக்கலாம், சரி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணோம். பட் வந்து நான் பண்ண கொஞ்சம் வேலைகள்னால தான் எடுக்க முடியல. நீங்கள் யாராச்சும் பாண்டி கோயில் பக்கத்தில் இருந்து பார்க்குறீங்க, போயிருக்கீங்களா, இல்லை இந்த கோயில் பற்றி நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் வந்து மோனிகா, ஹர்சன், பாண்டியக்காங்க, செல்வியக்காங்க பார்த்திங்கன்னா பிள்ளைங்களுக்கெல்லாம் வேண்டுதல் வச்சு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து அங்கே கெடாலாம் வெட்டி வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுருக்காங்க. நாங்கள் பிள்ளைங்களுக்கு மொட்டையில அடிக்கல, சும்மா தான் வந்து கோழி மட்டும் அறுத்து சாமி கும்பிட்டுட்டு வந்தோம்.
என்ன பாப்பா சொன்ன?
கேக் போடு.
இல்லை, எங்கே மூடினாங்க? அங்கேயும் மூடிட்டாங்க, இங்கேயும் மூடிட்டாங்களாமா. டிக்கெட் கொடுத்தாதான்.
வீட்டுக்கு வாங்க.
இப்போ டிக்கெட் கொடுத்தாச்சா? யார் கொடுப்பா டிக்கெட்டு?
கேட் மூடிட்டாங்க.
அஜிஜோ, அந்த வண்டி இப்போ மூடிட்டாங்களா? காசு தரல, போச்சு, நிப்பாட சொல்லிட்டாங்க. அந்த அப்பா இறங்கி போகுது பாரு. எதுக்கு போகிறேன்னு கேளு.
இல்லை, உள்ளார.
எங்கள் எல்லாரையும் இறக்கி விட்டுட்டு மணி வந்து பிள்ளைங்களை கூட்டிகிட்டு ராஜாத்தி அவங்க காரை கொண்டு போய் விட்டுட்டு எங்கள் காரை எடுத்துகிட்டு வர்றதுக்காக செம்மடப்பட்டி வந்து போயிருந்தாங்க. பிள்ளைங்க கூட கொஞ்சம் நேரம் அங்கே மகிழினியும் ருத்தினையும் விளாட விட்டுட்டு கூட்டிகிட்டு வந்தார்.
என்ன நினச்சிட்டு ஓட்டணும்?
இவன் சைக்கிள்
ஏ கீழே போட போ.
பயமா இருக்குப்பா.
ஏ தள்ளிக்கிறேன், நான் மகிழ்னி வச்சுட்டு ஓட்டுறேன். மகிழ்னி வச்சுட்டு நான் ஓட்டுறேன்.
எனக்கு பயமா இருக்குப்பா.
ஓட்டிடுறியா கையில? கீழே போட்டுறாத.
அவளா ஓட்டிடுவா.
புடிச்சுக்காக்கா.
எனக்கு பயமா ஜீன்ஸ் பேண்ட் போட்டு ஏற முடியல.
ஓட முடியலையா?
எனக்கு இந்த சைக்கிள் வரவே வராது.
ஓட தெரியுமா?
எனக்கு இந்த சைக்கிள்.
காரை எடுத்துகிட்டு வர வரைக்கும் நான் கொஞ்ச நேரம் நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. வந்ததுக்கப்புறம் தான் மணி வந்து டேப்லெட் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஸோ வந்து சாப்பிட்டுட்டு போடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அப்படியே ரித்வின் கிட்ட கேட்டுட்டு இருந்தார், எதுக்குடா அம்மாவுக்கு தலைவலிக்குதுன்னு சொல்லுது அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காரு.
என்ன இருக்கு? என்ன மீனா ஆச்சு?
தலைவலிக்கு ஒரு மாத்திரை தான்.
வாங்கிட்டு வந்துட்டேன் மீனா. சாப்பிட்டு தான் மீனா சாப்பிடணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் வந்து மதுரை பாண்டி கோயிலுக்கு வந்து போயிருக்கீங்களா? அங்கே நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ஸில் முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.